அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவுக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவை இந்த நேரத்தில் உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல மனதார ஒரு நன்றியை சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இதை தான் நான் ஒவ்வொரு பதிவுகளிலுமே சொல்கிறேன். நம் வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, பேசக்கூடிய எல்லா விஷயங்களிலுமே நம்மளுடைய எதிர்காலம் அடங்கியிருக்கு. நம்ம எதை நோக்கி போகிறோம், எந்த விஷயத்தை அடைய போகிறோன்றதுக்கான எல்லா அறிகுறிகளும் நாம் பேசக்கூடிய, பார்க்கக்கூடிய, செய்யக்கூடிய செயல்கள் இதில் வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகவே இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஐயா கொடுக்குற ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல நல்லது கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில தான் நான் ஒவ்வொரு பதிவுகளாக கொடுத்துட்டு இருக்கிறேன். வாட்ஸ்அப்பில் நீங்க ஒவ்வொருத்தருமே இந்த பதிவுகளை பார்த்துட்டு ஐயா பதிவுகள் பார்க்கும்போது மனதளவில் நல்ல ஒரு வைப்ரேஷன் எங்களுக்கு கிடைக்குதுன்னு அந்த ஒவ்வொரு வார்த்தையும் கேட்குறப்ப எனக்கு உண்மையிலுமே மற்றற்ற மகிழ்ச்சியாக தான் இருக்கு. அந்த நீங்க கொடுத்த அன்பும் பேராதரவும் தான் இன்னைக்கு நம்ம 11 லட்சம் சந்தாதாரர்களை கடந்து எல்லா நாடுகளையுமே நம்ம பதிவுகளை பார்த்து நம்ம தமிழ்வாழ் மக்கள் அவங்களுடைய அன்புகளையும் அவர்களுடைய கருத்துக்களையும் பதிவிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ கும்பராசிக்காரர்களுக்கான இந்த நேரத்துக்கான கணிப்புகள் என்ன, ஏன் இந்த நேரத்தில் இந்த பதிவு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா இன்னும் 2 மாதம் தான் இருக்குது இந்த 2025 முடிய. இப்போதான் 2024 ஆரம்பிச்ச 2024 முடிகிற மாதிரி இருந்து 2025 ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் வருஷம் ஆரம்பிச்சதும் தெரியல, நாட்கள் ஓடியதும் தெரியல. இன்னைக்கு இந்த வருஷத்துடைய எண்டுக்கு வந்துட்டோம். இன்னும் 2 மாத காலத்தில் 2025 முடிவடைந்து 2026ஆம் புத்தாண்டு பிறக்கிறது. சரிங்களா? இப்போ ஒவ்வொரு வருஷமும் ஆரம்பிக்கும் போது மனிதனுடைய ஒவ்வொருத்தருடைய மனதிலும் இருப்பது இந்த வருடமாவது நல்லா டெவலப்மெண்ட் இருக்கணும், நல்ல முன்னேற்றம் இருக்கணும், உடல் ரீதியாக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அடுத்த வருடம் நல்லபடியாக தன்னுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்றது தான். அதனால தான் நான் இந்த நேரத்தில் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அடுத்து வரக்கூடிய இந்த 2 மாதங்கள் நவம்பர் டிசம்பர் எந்தெந்த அதாவது இந்த 2 மாசத்துல நம்ம என்னென்ன சிந்தனைகளை, எந்தெந்த செயல்களை, எந்தெந்த பேச்சுக்களை இதையெல்லாம் நம்ம எப்படி கொண்டு போகிறோமோ அதை பொறுத்து தான் 2026 அமையப்போகுது. ஆக மொத்தம் இந்த 2 மாதம் தான் ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று இன்னைக்கு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கிட்டு இருக்கோம், அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லோருமே நம்பி வாங்கினாங்க, மனசார வாங்கினாங்க. இன்னைக்கு வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க. நான் ஒரே முறை தான் சொன்னேன், ஐயா வாங்கி பாருங்கன்ட்டு. ஆனால் வாங்கினவங்கள்ட்ட நம்ம இது வரைக்கும் திரும்ப வாங்குங்கன்னு சொல்லவே இல்லை, அவங்களா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தான் நான் சொன்னேன், நல்லது நிச்சயம் நல்லவர்களை போய் சேரும் அப்படின்னு சொல்லி. ஏதோ ஒரு காரணத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில கண்டிப்பாக அந்த நல்ல எதிர்காலத்திற்கான சில விஷயங்களை இந்த பிரபஞ்சம் உங்கள் கண்ணில் பட வைக்கும். இறைவனுடைய அருள் இருப்பவர்கள் நல்லதை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பாங்க. ஆகவே இந்த தீபாவளிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மழை வந்துட்டு இருந்து இப்போ கூட மழை வந்துட்டு தான் இருக்குது. இந்த காய வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால தான் மெசேஜ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே இன்னும் நம்ம ரிப்ளை கூட இன்னும் கொஞ்சம் பேர்த்துக்கு பண்ணாமல் இருக்கோம். இப்போது சாம்பிராணி எல்லாமே தயாராகிட்டு இருக்கு. இன்னும் ஓரிரு நாட்களில் தயாரான உடனே நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறேன்.
ஆல்ரெடி ஆர்டர் பண்ணவங்களுக்கு இப்போ பேக்கிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. இந்த கொரியர் ஆஃபீஸில் லீவ் விட்டு இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நான் நாளைக்குள்ளே நான் ஆர்டர் பண்ணவங்க எல்லாத்துக்குமே கொரியர் அனுப்பிச்சிருவோம். சரிங்களா? புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதுதான் வாட்ஸ்அப் நம்பர் 9345397967. மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா நிறைய மெசேஜ் வருதுங்கய்யா, ஒரே நேரத்தில் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே உடனே ரிப்ளை பண்ண முடியல. சரிங்களா? அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுறேன். சரி, இப்போ கும்பராசிக்காரர்களுக்கான விஷயங்கள் என்னன்றதை பார்ப்போம். கும்பராசிக்காரர்களுக்கான பதிவுகளில் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலும் எல்லாருடைய மனதையுமே எப்படி சொல்கிறது, அந்த மனதளவில் இந்த பதிவை பார்க்கும்போதே நிறைய பேருக்கு கண்கள் கலங்கியிருக்கும். போன வாட்டி நம்ம கொடுத்த அந்த கும்பராசிக்காரங்க பதிவுகளை பார்த்து நிறைய தாய்மார்கள் நமக்கு வாட்ஸ்அப்பெல்லாம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஐயா நான் கும்பராசி தான், நீங்கள் சொன்னதை கேட்க கேட்க எங்கள் கண்களில் கண்ணீர் வந்தது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தையும் அவ்வளோ வாழ்க்கைக்கான போராட்டத்தையும் கடந்து வந்துட்டு இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. சும்மா நம்ம வந்து வார்த்தைக்காக இவங்க வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு சும்மா வார்த்தைக்காகலாம் சொல்லிடக்கூடாது. உண்மையிலுமே கும்பராசிக்காரர்கள் கடந்த சில வருடங்களாக ஒரு 6-7 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு 8 வருஷத்துலேருந்து இருக்கும், 8 டோட்டலாக ஒரு 6லேருந்து 8 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரருடைய லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆனது தெரியும். இப்போ நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னாவே தெரியும், உங்களுடைய லைஃப்பை, உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி மாறிடுச்சுன்றது உங்களுக்கு தெரியும். குறிப்பாக கடந்த அந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் அந்த ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறப்பெல்லாம் உண்மையுமே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு கும்பராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் பல விஷயத்தை இழந்திருப்பாங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவிதமான சோதனைகளை தாண்டி நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், உடம்புல சில ப்ராப்ளம்லாம் வந்திருக்கும். சில பேர் ரொம்ப டிப்ரெஷனில், மன அழுத்தத்தில் இப்படி தனிமையை நோக்கி போயிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் நடந்துருச்சு கும்பராசிக்காரங்களுக்கு. ஆனால் இன்றைக்கி அதையெல்லாம் கடந்து, அதான் இறங்கினவங்க ஒரு காலத்தில் ஏறி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இவ்வளவு நாளும் இவர்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள்லிருந்து வெளிவரக்கூடிய நேரம் உண்மையுமே சனி பகவான் தாக்கத்திலேருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் வார்த்தைக்கு தான் சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ரியல் லைஃப்பில் நடைமுறையில் போய் சாத்தியமான்னு சொல்லி பார்த்தா கடகராசி இது கும்பராசிக்காரங்களுடைய சமீபத்திய இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள்லாம் பார்க்குறப்ப அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இன்னுமே அந்த தாக்கத்திலிருந்து அவர்களால் வெளியே வர முடியல. அந்த சனி பகவான் தாக்கத்தில் அவங்க பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், நஷ்டங்கள் எல்லாமே இன்னுமே அவர்களை வாட்டி வதைத்து கொண்டு தான் இருக்குது. அடுத்த 2 மாதம் நீங்கள் டார்கெட் வைங்க கும்பராசிக்கார நண்பர்களே. ஏன்னா நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ இந்த குரு அதிசார பயிற்சி நம்ம போன பதிவுகள்லேயே நம்ம சொல்லியிருந்தோம். இதுக்கு மேலே பொறுமையாக நிதானமாக தான் நல்லதை கொடுப்பாரு குரு பகவான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுயஜாதகப்படியும் பலன்கள் நிச்சயமாக மாறுபடும், சரிங்களா? அப்போ கிரகங்களுடைய பலன்கள் நிச்சயமாக மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
பொறுமை, நிதானம் அங்கே அவசியம் தேவை. சரிங்களா? ஆனால் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய சில விஷயங்களை இப்போ நம்ம யோசிச்சோம்னா அடுத்த 2 மாதம்தான் கும்பராசிக்காரங்க வந்து கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான நாட்கள். இந்த 2 மாதத்தை கும்பராசிக்காரங்க கரெக்டாக இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் மைண்டில் நிலையாக நிறுத்தி ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த 2026 இதுவரை நீங்கள் கடந்த 7-8 வருடங்களாக அந்த ஃபேஸ் பண்ண அந்த கஷ்டமான சோதனையான காலத்திலிருந்து வெளிவரதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான வாய்ப்பை இது நிச்சயமாக அமையணும்னு நான் முழுமையாக நம்புகிறேன். நீங்களும் முழுமையாக நம்புனீங்கன்னா எந்த விஷயத்தை நம்புகிறோமோ முழுசாக அது நம்ம கண்டிப்பாக கை கொடுக்கும். அதனால தான் நான் நல்லதை நம்புங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே யூடியூப்லேயே ஆகட்டும், ஃபேஸ்புக்லேயே ஆகட்டும், இன்ஸ்டாகிராம்ல ஆகட்டும் நிறையா நெகட்டிவான நிறைய விஷயங்களும் இருக்க தான் செய்யுது. ஆனால் நான் என்னன்னு தெரியல, அந்த டைட்டிலே கொஞ்சம் நெகட்டிவாக போட்டால் கூட உடனே பயந்துட்டு போய் பார்த்துட்றாங்க. ஆனால் நம்மளுடைய பதிவுகளில் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் எது உண்மையோ அதற்கான விஷயத்தை தான் நம்ம டைட்டிலில் கூட நம்ம கொடுத்துருப்போம். அதனால் ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் இனி பழைய உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு வரணும் கும்பராசிக்காரங்க. அது வந்தே தீரணும், நீங்கள் வேறு வழி இல்லை. ஏன்னா இனியும் கும்பராசிக்காரங்க மனவேதனையில் மன கஷ்டத்தில் நடந்து முடிஞ்ச விஷயங்களை பார்த்து பார்த்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே மனதளவில் ரொம்ப புழுங்கி கொண்டு ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவ்வளோதான். நீங்கள் உங்களோட டோட்டலாக உங்களுடைய நம்பிக்கை உங்கள் மேலேயே உங்களுக்கு இழந்துரும். அதனால் அதற்கு நீங்கள் இனிமேல் இடம் தரவே கூடாது. அடுத்த இந்த 2 மாதத்தை உங்களுடைய டார்கெட்டாக நீங்கள் வைக்கணும். சரிங்களா? நவம்பர், டிசம்பர் 2026 டோட்டலாக உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கணும். சரிங்களா? முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயங்கள், கிரகங்கள் ரீதியாக கொடுக்கக்கூடிய பலன்களும் வைத்து தற்பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இனி வேலையில கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். தயவு செஞ்சு கும்பராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்களா ஒரு விஷயத்தை மனசில் போட்டுக்கிட்டு இது அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்லி வேலையிலையோ தொழிலையோ வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய இடங்கள்லையோ உங்களுடைய சில விஷயங்களை நடைமுறைப்படுத்தாதீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது கும்பராசிக்காரர்களே சில பேர் மனதளவில் தேவையற்ற பயத்தை வச்சுருப்பாங்க. இப்படி பண்ணால் இது இப்படி நடந்துரும், இந்த பொருளை இங்கே வச்சா நம்மளுக்கு வந்து பணம் சேராமல் போயிருமோ, இந்த விஷயத்தை இப்படி பண்ணால் நம்மளுக்கு வந்து தரித்திரம் பிடிச்சிருமோ, நம்மளுக்கு வந்து நெகட்டிவாக எல்லாமே நடக்குமோ அப்படின்னு நிறைய விஷயங்களை கும்பராசிக்காரங்க பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ளேயே தேவையற்ற பயத்தை உருவாக்கிக்கிறாங்க. அதை ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்களும் கண்டிப்பாக மாற்றிக்கணும். ஏன்னா நீங்கள் உங்களை சுற்றி இருப்பவர்களே நம்ம வந்து என்றைக்குமே முழுமையாக அவங்களே குறை சொல்லிட்டு இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது. ஏன்னா நான் ஒவ்வொரு பதிவுகள்லையுமே தெளிவாக சொல்லிட்டேன், இங்கே பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மைண்ட் செட்டில் இருக்காங்க, எல்லாருமே நம்மள மாதிரியே கிடையாது. நீங்கள் ஒன்று யோசிக்கிறீங்கன்னா அதற்கு எதிராக யோசிக்கக்கூடிய நபர்களும் உங்கள் அருகிலே கூட இருக்கலாம். சரிங்களா? அப்படிப்பட்ட நபர்களோட கூட நீங்கள் வாழக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். எப்படி வேணாலும் இருக்கும் லைஃபு. சரிங்களா? ஒவ்வொருத்தர் ஒரே மாதிரி கிடையாது, எல்லாருடைய லைஃபுமே மாறுபட்டு இருக்குது. மாறுபட்ட சிந்தனைகள் கொண்டவர்கள் இங்கே இருக்காங்க. அப்போது நாம் நினைக்கக்கூடிய விஷயம்தான் எல்லாமே வந்து நடக்கணும், எல்லாமே செய்யணும், எல்லாருமே பேசணும் நம்ம நினைக்கிறதே முதல்ல மாபெரும் தவறு அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? ஆகவே கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய நேரம். உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய, இனியும் கோபம் வேண்டாம் கும்பராசிக்கார நண்பர்களே, நான் தெளிவாக சொல்கிறேன், இனியும் கோபம் வேண்டாம். கோபத்தை உண்டு பண்ணுபவர்கள், கோபத்தை உருவாக்குபவர்கள் உங்கள் பக்கத்தில் இருந்து உங்களுக்கு கோபத்தையே உருவாக்குனாலும் தயவு செஞ்சு உங்களுடைய எதிர்காலத்துக்கான நல்லதை நினச்சா அமைதியாக இருங்க, வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் டென்ஷன் ஆகி கோபமாகி நீங்கள் விட்ட வார்த்தைகள், நீங்கள் பேசிய வார்த்தைகளாகட்டும், நீங்கள் செய்த செயல்களாகட்டும், எல்லாத்தையும் உங்கள் மேலேயே திருப்பி விட்டு நீங்கள் ரொம்ப கெட்டவங்க மோசமானவங்கன்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு இனிமேல் நீங்கள் இடம் தராதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் பட்ட சோதனைகள் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, வெளியே வந்து தான் ஆகணும். அதுலேருந்து வெளியே வந்து தான் ஆகணும். இதுக்கு எந்த ஆப்ஷனுமே கிடையாது. நீங்கள் நல்ல எதிர்காலம், உங்களுக்கான எதிர்காலம் அமைச்சுக்கணுன்னா தட்டு தடுமாறியாவது நம்ம எந்திரிச்சா அதுலேருந்து வெளியே வந்து தான் ஆகணும். அப்போ கும்பராசிக்காரர்கள் இனி நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வழிபாடுகள் பரிகாரங்கள் ரீதியாலாம் ஒரு பக்கம் நீங்கள் எல்லாம் பண்ணாலுமே, ஆனால் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் உங்கள் மனதின் நிலைப்பாடு. இந்த நேரத்தில் கும்பராசிக்காரர்களுக்கான தேவையான தெளிவான ஒரு பலன் என்னன்னா, மன தெளிவான ஒரு நிலை. இதுதான் நடைமுறையில், இதுதான் உண்மை. இப்போதைக்கு இதுதான் உங்களுக்கு தேவை. எது அந்த நேரத்தில் நல்லதை கொடுக்குமோ அதை உருவாக்கி கொள்பவன் புத்திசாலி. கும்பராசிக்காரங்கன்னா தான் நான் அந்த ஒவ்வொரு பதிவுகளையுமே தெளிவாக சொல்லியிருப்பேனே. ஒரு காலகட்டத்தில் உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க தான் அதிக பேர், உங்களுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து காப்பி அடித்தவங்க தான் நிறைய பேர். ஆனால் இன்றைக்கி அந்த சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கி மாறி இன்றைக்கி நீங்கள் தடுமாறி உக்காந்துட்டுக்கிறதெல்லாம் பார்த்து நிறைய பேர் உங்கள் பக்கத்தில், ஏன் உங்களுடைய சொந்த பந்தங்களில், உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் நிறைய பேர் உங்களுக்கு தெரியாமல் அதை ரசித்து கொண்டிருப்பவர்களும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது நிறைய பேர் கும்பராசிக்காரங்களில் பிறந்தவர்களுடைய ஜாதகங்கள் பார்க்குறப்ப ஓப்பனாக அவங்களே சொல்லியிருக்காங்க, ஐயா எனக்கு ஆகாதவங்க எங்கள் ஃபேமிலியிலே இருக்காங்க, எங்கள் சொந்தத்திலே இருக்காங்க, எங்கள் நண்பர்களே இருக்காங்க, சில பேர்லாம் இருக்காங்க, நான் தடுமாறுறதை கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறாங்க, இதெல்லாமே எனக்கு ஓப்பனாகவே தெரியுது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இங்கே யார் என்ன பேசினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் எதையுமே உங்கள் அளவு உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்து மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடாதீங்க. ஏன்னா நீங்கள் மனதளவில் தான் அதிகமாகவே அஃபெக்ட் ஆகிட்டீங்க. இதுதான் உண்மை.
அந்த மனதளவில் அஃபெக்ட் ஆகிட்டாவே முடிஞ்சிருச்சு. உடம்பளவுலேயே அது அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனை, செரிமான தொடர்பான பிரச்சனை, அலர்ஜி பிரச்சனை வந்திருக்கும், தூக்கமின்மை வந்திருக்கும், முகமே அப்படியே பொலிவில்லாமல் ஆயிருக்கும், முகமே ஒரு டிப்ரெஷனுக்கு போயிருக்கும். ஒரு காலகட்டத்தில் பளிச்சுன்னு கலையாக இருந்த உங்கள் முகம் இன்னைக்கு வாடி போயிருக்கும். ரொம்ப மன அழுத்தத்தில் இருப்பவர்களுடைய முகம் போல இன்னைக்கு மாறிடுச்சு. ஆனால் இதை நீங்கள் தொடர விடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயத்தையும் சொல்கிறேன். ஏன் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிறதே நிறுத்தியிருப்பாங்க கோபத்தில். என்ன நான் அவ்வளோ கும்பிட்டேன் கடவுளை, எனக்கு எந்த நல்லதுமே பண்ணலையே, எனக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டம், கெட்டதை நினைக்கிறவங்களாம் கூட நல்லா இருக்காங்க, ஆனால் நல்லது நினச்ச நானும் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி இனிமேல் நான் கோயிலுக்கு கூட போக மாட்டேன்னு அப்படின்னு சொல்லி சில பேர் கோயிலுக்கே கூட போகாமல் கூட இருந்துட்டு இருப்பாங்க. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு அவர்கள் அந்த மனதளவில் ரொம்ப பாதிப்புகளை பார்த்தனால மனசு விட்டுட்டாங்க. ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, இதையெல்லாம் உங்களை இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளீர்கள். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள் கும்பராசிக்கார நண்பர்களே. இது கடந்த வருடங்களில் இந்த சனி பகவான் தாக்கத்தில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களிலுமே நீங்கள் நல்லா யோசிச்சு அதை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை தெரியும். என்னென்னா, அதில் சில விஷயங்கள் ஒரு 30% நீங்கள் கோவப்பட்டு நீங்கள் அது அவசரப்பட்டு எடுத்த முடிவுகளோ கோவத்தில் சில வார்த்தைகளை சிதற விட்டோ இருந்திருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் 60%லேருந்து 70% உங்களுக்கு இந்த நிலையை உருவாக்கி இருப்பார்கள். இந்த கஷ்டமான சோதனையான காலத்தை உருவாக்கி இருப்பார்கள். அதை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க அந்த கஷ்டத்தை. அந்த உண்மை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனி அந்த மாதிரி சூழ்நிலையை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வரவே விட மாட்டீங்க. அதுதான் இங்கே புத்திசாலித்தனம். அதுதான் அந்த தெளிவு தான் இங்கே நம்மளுக்கு தேவை. இங்கே நம்ம ஒரு பக்கம் நம்மளுடைய ஜாதகங்கள் பார்க்குறோம், சுய ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்குறோம், அதற்கான வழிபாடுகள் பண்ணுறோம், பரிகாரங்கள் பண்ணுறோம், எல்லாமே ஓகே. அதெல்லாம் ஒரு தியரியாக நம்ம கேட்குறோம். ஆனால் ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் வாழ்க்கையில் நீங்கள் இறங்கி பார்க்குறப்ப தான் தெரியும் அதற்கான அந்த விஷயங்கள்லாம் எப்படி நேரில் நம்ம பார்க்குறோம், எப்படி எதிர்கொள்கிறோம், எப்படிப்பட்ட மக்கள் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, எந்த மாதிரி ஆளுங்க நம்மளை சுற்றி இருக்காங்க, நம்ம எங்கே நம்மளுடைய சிந்தனை போகுது, எதை பற்றி யோசிக்கிறோம், என்ன முடிவு எடுக்கிறோம், நாளைக்கு நம்ம எதிர்காலத்துக்காக இன்னைக்கு என்ன யோசிக்கிறோன்ற பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய சுயஜாதகம் பார்க்குறப்ப சொல்லக்கூடிய உங்கள் வாழ்க்கைக்கான விஷயங்கள் எல்லாமே ஒரு தியரியாக தான் உங்கள் லைஃப்பை பற்றின ஒரு விஷயம் உங்கள் காதுக்கு வருது, ஒரு வார்த்தைகளாக தான் வருது. இப்படி உங்கள் லைஃப் இருக்கும், இந்த கிரகங்கள் இப்படி நடக்குது, இதுக்கு முன்னாடி இந்த கிரகங்கள் இப்படி இருந்தனால இந்த பலன்கள் வந்திருக்கும், நீங்கள் இந்த கஷ்டத்தையும் சோதனையும் பார்த்துருப்பீங்க, இனி வரக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு இப்படி இருக்குது, இந்த இடத்துல உங்கள் ராசி கட்டத்தில் இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்கிறனால இப்படிப்பட்ட பலன் இருக்குன்றது எல்லாமே எதிர்காலத்திற்கான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு வார்த்தைகளாக உங்கள் காதில் விழும்.
உங்களுடைய சுயஜாதகத்தை பார்க்கும் பொழுது. ஆனால் அதெல்லாம் கேட்குறோம் சரி, ஆனால் நடைமுறையிலன்னு இறங்கி நிற்கிறப்ப நம்மளுக்கு தெரியும் பார்த்தீங்களா, ஒரு ஃபேக்ட், ஒரு உண்மை. அங்கேயும் இப்போ நீங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தை எப்படி கேட்டீங்களோ அதை விட பல மடங்கு தெளிவு நடைமுறையில் தான் தேவையே. அதை புரிந்து கொள்பவன் தான் புத்திசாலி. சில பேர் கேட்பீங்க, சில பேர் கேட்டிருக்காங்க நம்மக்கிட்டே, எதுக்குங்க இவ்வளோ பதிவுகள், வார வாரம் ஒரு ராசிக்கு பதிவுகள் தேவையா அப்படின்னு. ஐயா, தினம் தினம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பதிவுகள் தேவை. ஏன்னா வெறும் ராசி பலன்னா மட்டும் போதும் உங்களுக்கு. மாதத்துக்கு ஒரு பதிவு கொடுத்தாலே போதும், வாரத்துக்கு 15 நாளைக்கு ஒரு பதிவுகள் கொடுத்தா கூட போதும் ஒரு ராசிக்கு. ஆனால் இங்கே வெறும் ராசி பலன்களை மட்டும் தெரிந்து கொள்வது மட்டும் போதாது. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற, உங்கள் லட்சியத்தை அடைய, உங்கள் குடும்பத்திற்கான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள, உங்கள் குடும்பத்திற்கான பாதுகாப்பை உருவாக்கி கொள்ள வெறும் ராசி பலன் மட்டும் போதாது. அதையும் கேட்பதோடு மட்டும் அல்லாமல் அதை தாண்டி இங்கே நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் எப்படி நம்மளை செயல்படுத்துது, எப்படி நடைமுறைப்படுத்துது, எப்படிலாம் இங்கே ஒவ்வொரு மேஜிக் நடக்குதுன்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது ஏன் நான் மேஜிக் அப்படின்றனா, அடுத்த நொடி ஒளித்து வைத்திருக்கும் சுவாரஸ்யங்கள் அதிகம், ஏராளம். சரிங்களா? இது வந்து சில சினிமா காட்சிகளில் வந்த வார்த்தைகளாகவே இருந்தாலும் நடைமுறையில் இதுதான் உண்மை. அப்போது நாளைக்கு எப்படி கால்குலேட் பண்ணி இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்குதுன்றதை இன்னைக்கு ஒரு மனிதன் ஓரளவுக்கு தெரிஞ்சிட்டா கூட போதும், அவன் வெற்றிக்கான பாதையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவான். இதுதான் உண்மை. நாளைக்கு நமக்கு என்ன கிடைக்குன்றதை இந்த பிரபஞ்சம் எப்படி கால்குலேட் பண்ணுன்னா, இன்னைக்கு எவன் அதற்காக மெனக்கெடுகிறானோ அவனுக்கு நாளைய கணக்கு அவனுக்கு வந்து சேரும். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய கணக்கு. நம்ம நினைப்போம், இந்த வேலைக்கு 8 மணி நேரம் வேலை செய்யணும்ப்பா இந்த வேலையை முடிக்க அப்படின்னு, இந்த வேலையை 8 மணி நேரத்தில் முடித்தா எனக்கு இந்த சம்பளம் கிடைக்கும்பா அப்படின்னு நம்ம நினச்சி அந்த 8 மணி நேரம் வேலை செஞ்சு அந்த காசை சில பேர் வாங்குவாங்க. இன்னும் சில பேர் அந்த 8 மணி நேரம் வேலைக்கும் மேலே அவர்களுடைய முயற்சிகளை போட்டு கடின உழைப்பையும் போட்டு இன்னும் பல வேலைகளை முடிச்சிருவாங்க. அப்போ அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும்னா, உனக்கு இந்த சம்பளம் பத்தாது, நீ போட்ட உழைப்புக்கும் உன்னுடைய ஆர்வத்திற்கும் உன்னுடைய மெனக்கிடலுக்கும் நீ இந்த உயரத்தில் இருக்க வேண்டும்னு சொல்லி அதை விட பல மடங்கு சம்பாதிக்கக்கூடிய இடத்துக்கு இந்த பிரபஞ்சம் கூட்டு போயிடும். முதல்ல கடவுளாகட்டும் பிரபஞ்சமாகட்டும் நம்மளை களத்தில் இறங்கி விளையாட விட்டு பார்ப்பாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஏன் இதெல்லாம் நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன்னா, இதெல்லாம் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுடைய காதில் விழ வேண்டிய வார்த்தைகள் இந்த நேரத்தில். அதனால தான் நான் இந்த பதிவை உங்கள் கண்ணில் காட்டினதுக்கே பிரபஞ்சத்துக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பித்தேன். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக இந்த வார்த்தைகளை நீங்கள் உங்கள் ஆழ் மனசில் பதிய வச்சுட்டாலே போதும். ஏன் இந்த நேரத்தில் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சு, இனி எதிர்காலத்தில் உங்கள் லைஃப்பை நீங்கள் நல்லபடியாக அமைச்சுக்கணும்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை தான் இந்த பதிவை உங்கள் கண்ணில் காட்டியிருக்கு.
சரிங்களா? அப்போ நீங்கள் நல்லா இந்த விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நாளைக்கு என்ன நடக்கணுன்றதுக்கு இன்னைக்கு நம்ம எப்படி மெனக்கடுறோம் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்று நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகட்டும், பேசுறதுக்கு எந்தெந்த வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க, எந்தெந்த விஷயங்களை தேடி பார்க்குறீங்கன்றத எல்லாத்தையும் பொறுத்து தான் நாளைக்கு. அதான் சொன்னேன்ல, கடவுளும் பிரபஞ்சமும் நம்மளை களத்தில் இறக்கி விட்டுருவாங்க. இந்தாப்பா நீங்கள் விளையாடுப்பா, ஒரு மனிதனாக நம்ம பிறந்து நம்ம இந்த ஊரில் இந்த பேரில் இந்த குடும்பத்தில் நீ பிறந்துட்ட, இந்த அவனை நான் இந்த குடும்பத்தில் பிறக்க வச்சுட்டேன், சரி இனி நீ என்ன பண்ணுவியோ பண்ணு பார்ப்போம் அப்படின்னு நம்மளை முதல்ல களத்தில் இறக்கி விட்டு பார்ப்பாங்க. அப்போ அந்த மனிதன், அதுதான் இங்கே இப்போ இதுதான் நிறையா பேர் லைஃப்பில் நடந்த உண்மையாக இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் ஒரு மனிதன் நல்லா ஆக்டிவாக இருந்திருப்பான், நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்திருப்பான், நல்லா திடகாத்திரமாக இருந்திருப்பான். அதுதான் அந்த நேரம் தான் கடவுள் அந்த மனிதனை களத்தில் இறக்கி விட்டு விளையாட வைக்க வேண்டிய நேரம். விளையாட வச்சிருப்பார், இந்தா நீ என்ன பண்ணுறியோ பண்ணு அப்படின்னு. அப்போது அங்கே நல்லவர்களாகட்டும் கெட்டவர்களாகட்டும் இரண்டு நபர்களுக்கு இடையுமே இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்லவர்கள் நல்லதை மட்டுமே நினைக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, ஆனாலும் முன்னேற முடியல. கரெக்டுங்களா? இங்கே இன்னொரு பக்கம் பார்த்தா தீயவர்கள் சில தீய விளைவுகளை செய்கிறாங்க, தீய எண்ணத்தை வச்சிருக்கிறாங்க, அதற்கான சில தண்டனைகளையும் அதற்கான சில அடிகளையும் பிரபஞ்சம் மூலமாக வாங்குறாங்க. ஆனாலும் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லையோ அல்லது சொத்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள்லையோ ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க ஒரு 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 ஈர்ப்புத்தன்மையை உருவாக்கி விட்டு அதுல நல்லா சம்பாரிச்சு ஓரளவுக்கு வந்துடுறாங்க. அப்போ பார்த்தா இப்போ அந்த அந்த இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த வார்த்தை நினைவுக்கு வரும். எங்க கெட்டவங்களாம் நல்லா இருக்காங்க, நல்லவங்களாம் கஷ்டப்படுறாங்க. ஐயா, ஒரு உண்மை என்னன்னா, உண்மையை சொல்லணும்னா பணத்திற்கு நல்லவர்களோ கெட்டவர்களோ தெரியாது. இதுதான் உண்மை. நீங்கள் இந்த இந்த இயற்கையான உண்மை என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸே ஆக மாட்டீங்க. பணம் நல்லவங்கள்ட்ட தான் போகும், கெட்டவங்கள்ட்ட போகாதுலாம் கிடையவே கிடையாது. அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய, அந்த பணத்தை தன் கையில் வர வைக்கக்கூடிய அந்த செயல்களை, அதற்கான தொழில்களை, அதற்கான முயற்சிகளை, அதற்கான வேலைகளை எவன் எவன் செய்கிறானோ அவனை நோக்கி அந்த பணம் படையெடுத்து செல்லும். இதுதான் நடைமுறையில் சாத்தியம். இதுதான். ஏங்க அப்படின்னா வந்து ஒரு கெட்டதை பண்ணி சம்பாதிக்கலாமா அப்படின்னு கேட்டால், ஐயா பணம் இப்போ ஒரு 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 உண்மை சொல்கிறேன் பாருங்க. ஒரு கெட்டதை பண்ணி தான் ஒரு மனிதன் சம்பாதிக்கிறான் அப்படின்னா, அதான் நான் சொன்னேன்ல, ஒரு கெட்டதை பண்ணி ஒருத்தன் சம்பாதிக்கிறான், ஆனால் சம்பாதிக்கிறதுக்கான வேலையை பண்ணிடுறான், ஆனால் அவனை நோக்கி பணம் படையெடுத்து வருதுதான், ஆனால் அதோட நான் நிறுத்திட்டேன். ஆனால் பணம் வந்ததுக்கு பிறகு அந்த மனிதன் என்ன ஆனான் என்பதுதான் அவன் நல்லதை செய்து சம்பாதித்தானா கெட்டதை செய்து சம்பாதித்தானா என்பதற்கான ரிசல்ட் அங்கே தான் தெரியும்.
பணம் வந்துடும், சரிங்களா? நல்லவர்களோ கெட்டவர்களோ அவர்கள் செய்யக்கூடிய வேலைக்கான பணம் வந்துடும். ஆனால் அந்த பணம் வந்ததுக்கப்புறம் அந்த பணம் என்ன வேலை செய்ய போகுது, அவர்கள் பின்னாடி என்ன ஆக போறாங்கன்றது அங்கே கர்மா வந்து என்ட்ரி ஆகும். அங்கே பிரபஞ்சம் வந்து அவர்களுக்கு பதில் தரும். அங்கே நல்லதை செய்து சம்பாதித்திருந்தால் நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும், கெட்டதை செய்து சம்பாதித்திருந்தால் அதற்கான விளைவுகளை அது கொடுக்கும். ஆகவே கும்பராசிக்கார நண்பர்களே, இந்த வாழ்க்கைக்கான தெளிவுகளை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இங்கே மற்றவர்கள் யோசிக்கிறாங்க, மற்றவங்க பேசுகிறாங்க, மற்றவங்க இதெல்லாம் நினைக்கிறாங்க அப்படின்றதுக்காக உங்களுடைய கோபத்தையோ உங்களுடைய மன அழுத்தத்தையோ நீங்கள் இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா பாதிக்கப்படுவது நீங்கள் மட்டும்தான், மற்றவர்கள் கிடையாது. இந்த சூழ்நிலையை தான் உங்களை சுற்றி சில பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதை நடக்க விடாதீங்க. முதல்ல கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், சில பேர் பிரிஞ்சே போயிருப்பாங்க, நிறைய பிரச்சனைகள் சண்டைகள்லாம் வந்திருக்கும். இனி அதற்கு நீங்கள் இடம் தரவே கூடாது. இனி இந்த 2 மாதம் மனசை ரிலாக்ஸ் பண்ணுங்க. எப்பேற்பட்ட கஷ்டத்தில் சோதனையில் இருந்தாலும் இந்த 2026 முழுமையாக மாறுன்னு நம்புங்க. தினம்தோறும் கண்களை மூடி, கண்களை மூடினாவே கும்பராசிக்காரங்களுக்கு தெரியும், எல்லா இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா சோதனையான விஷயங்களும் கஷ்டமான விஷயங்களும் மைண்ட் டிப்ரெஷனை தர விஷயங்களும் அப்படியே கட்டுக்கடங்காமல் வந்துட்டு இருக்கும். கண்ணை மூடி அவங்க உட்காந்தாங்கன்னா. ஆனால் அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். இங்கே கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. நீங்கள் கண்களை மூடி நல்ல நல்ல காட்சிகளாக இந்த பிரபஞ்சத்திற்கு ஆழமாக உணர்த்த வேண்டிய நேரம். இந்த டைமை விட்டுறாதீங்க, இந்த நேரத்தை விட்டு விடாதீர்கள். அடுத்த இந்த 2 மாதம் உங்களை டோட்டலாக எப்படி ஒரு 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 ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப நாள் அந்த ட்ரெஸ்ஸு துவைக்காமல் இருக்குது, அதை துவைச்சி எடுத்தால் எப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ அப்படி நீங்கள் 2026 ஃப்ரெஷ்ஷாக நிற்கணும். முகத்தெளிவோடு, மன தெளிவோடு, உடல் தெளிவோடு நீங்கள் மீண்டும் பிறந்து வந்தது போல ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எந்திரிச்சு நிற்கணும். அதற்கான ஆரம்பமாக இந்த வீடியோ இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதற்கான முயற்சியை உடனே எடுங்கள். நெகட்டிவாக பேசுகிறவங்கள்ட்ட இருந்து எல்லாம் விலகி நில்லுங்க, தயவு செஞ்சு. போதும் உங்ககிட்ட அதையும் இதையும் சொல்லி சொல்லி உங்களை மனசை. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன், நீங்களும் தேவையில்லாமல் அதை இதையும் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இல்லாத விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு பயந்துட்டு இருக்காதீங்க. மனசை தெளிவாக வச்சுக்கோங்க, சரிங்களா? இறைவனுடைய அருளாகட்டும், நீங்கள் செய்ய வழிபாடுகளாகட்டும், இந்த பிரபஞ்சத்தினுடைய பலன்களாகட்டும், எல்லாம் ஒரு மனிதனை வந்து சேர்வது அதிர்வலைகள் மூலமாக தான். அந்த வைப்ரேஷன் தான். அந்த வைப்ரேஷன் அந்த மனிதனுடைய எண்ணங்களை மாற்றும், சிந்தனைகளை மாற்றும், அவனுக்கான எதிர்காலத்திற்கான ஒவ்வொரு செங்கலா அது அப்படியே வச்சு வச்சு கட்டி அவனுக்கு ஒரு பெரிய கனவு வீட்டை தருவது போல் அவனுக்கு கனவு வாழ்க்கையை கொடுக்கும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். இங்கே அனைவருக்கும் நல்ல எதிர்காலம் இருக்குது. குறிப்பாக நம் பதிவை பார்ப்பவர்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, அடுத்த நொடி கடவுள் உங்களுக்காக தான் படைச்சிருக்காரு. அதை மட்டும் மறந்துடாதீங்க, சரிங்களா? எதுவாக இருந்தாலும் அளவோட வாழ்க்கைக்குள்ளே எடுத்துக்கோங்க. அளவோட எந்த விஷயமா இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, அதை மறந்துடாதீங்க. நம்ம பதிவுகளுக்கே நான் அதனால தான் நான் சொல்கிறேன், ஐயா நீங்கள் நல்லதை பெறக்கூடிய மனிதனாக முழுமையாக மாறிட்டீங்க. நல்ல வைப்ரேஷனோட இனி உங்களுக்கு யாரும் வந்து அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீ எதிர்காலத்தை நீங்கள் சிறப்பாக அமைச்சுக்கிறீங்க அப்படின்ட்டா ஏன் நம்மளுடைய பதிவுகள் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. நீங்கள் பாட்டுக்கும் லைஃப்பில் நல்லதை அடைஞ்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருங்க. இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நம்ம சேனல் மீது, நம்மளுடைய வார்த்தைகள் மீது நிறைய அன்பு உள்ளங்களுக்கு மரியாதையும் நம்பிக்கையும் இருக்குது. இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.